பாய் பாருங்க தனிமண்டாடி என்ன குடு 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 குடுன்னு ஓடிடுவா. அப்படியே வாசப்படி பிடிச்சுவா. என்னடா தூம கத்தணும்னுவா.
என் பேரு சண்முகங்க. எங்களுடைய கம்பெனி வந்து thiruvannamalai மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தே மாநகரில் ஸ்ரீ சண்முகா நாடக மன்றம்னு மிக அருமையா இயங்கி கொண்டு வருகிறது. இது 3 ஆண்டு காலமா அந்த கம்பெனி செயல்படுதுங்க. 10ஆம் வகுப்பு படிச்சுங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி இல்லை. ஆகையால கலைத்துறையை நோக்கி சென்றுட்டேன். இந்த கலைத்துறையில வந்து கொஞ்சம் படிப்படியா கலைத்துறையில வந்து இந்த கலை உணர்வுல கத்துக்கின்னு இன்னைக்கு அந்த நாடக குழு வச்சு நடத்தி கொண்டு வருகிறேங்க. நாடகத்துறை வந்து சின்ன வயசுல ஒரு ஆர்வங்க. எங்க அப்பா வந்து முன்னாள் நாடக கலைஞருங்க. எங்க அப்பாவும் ஒரு நாடகக்காரர் தான். அந்த வழியில வந்தாங்க. நான் முதல் வேஷம் வந்து பெண் வேஷம் ஆடணுங்க. திருமணத்துக்கு முன்னாடி தாங்க நடத்தினேன். நாடகத்துக்கு போனேன். நாடகத்துக்கு போயிட்டு ஒரு 5 ஆண்டு காலம் சென்று தான் திருமணம் ஆச்சு. மறக்க முடியாத அனுபவம் என்னன்னாக்கா, நாம வந்து ஒரு நேரத்துல வந்து மற்ற கம்பெனில போய் நடிச்சிட்டு இருந்தேன். அப்போ பார்ப்பேன் இந்த நாடகக்காரெல்லாம் வந்து அப்பெல்லாம் பஸ்ல தான் நிறைய போவோம். நாங்க பஸ்ல போகும்போது நிறைய பேர் நாம வந்து பஸ்ல போகும்போது நிறைய ஒரு இதாக இழிவா பேசுவாங்க. பஸ்ல இடம் இல்லை, முன்ன யாருன்னா பின்னாடி போங்கன்னுவாங்க, பின்னாடி போனாக்கா முன்ன போங்கன்னுவாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது இந்த தொழில் அப்போ வெறுக்கணுன்ற ஆசை இல்லை. இந்த தொழில் எப்படியா ஒரு முன்னேற்றமா வரணும், இந்த தொழிலை கத்துக்கணும், இந்த தொழிலை கத்துக்கணும், இதுக்கு ஒரு நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு தான் தொழிலுக்கு வந்தேன். வந்த பிறகு அப்போல்லாம் பஸ்ஸு, இன்னைக்கு வந்து இறைவன் புண்ணியத்துல கலைவானுடைய புண்ணியத்துல எல்லா இடத்துலையும் வேன், எந்த விதமான குறையும் இல்லைங்க. என் மறக்க முடியாத ஒரு அனுபவம் என்னன்னாக்கா, அந்த பஸ்ஸில் வந்து எங்களை நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. அப்புறம் ரொம்ப அலட்சியமா பேசுவாங்க, ரொம்ப உதாசீனமா ரொம்ப பேசுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத விஷயம் அந்த நாடகத்துறையில. அதை தாண்டினாக்கா நாடகத்துறையில வந்து என்ன சொல்ல போனா எவ்வளோ இருக்குது. அதற்கு மேல வந்து மிக முக்கியமான ஒரு நாடக குழுனாக்கா இது வரைக்கும் ஒரு 10 கம்பெனில இருந்திருக்கிறேன். 10 கம்பெனிலுமே நான் சேர்ந்தப்பெல்லாம் வந்து அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாமே எல்லாமே கேட்டுக்கிட்டு அவங்க சொல்றதெல்லாம் செய்துக்கிட்டு, நாம் ஒரு நேரத்தில் நாமளும் ஒரு நாடக மன்றம் வைக்கணும், நாமளும் ஒரு 10-12 பேருக்கு ஒரு 15 பேருக்கு வாழ்வு கொடுக்கணும், நாமளும் ஒரு பிழப்பை தேடி தரணும் ஒரு அப்பெல்லாம் ஒரு அந்த மனசுக்குள்ள ஒரு ஆர்வமும் ஒரு ஏக்கமும் இருக்கும். அதுதான் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம என்ன ஒரு மனசுல ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயம்னாக்கா, இந்த அரசாங்கம் எங்களுக்கு நிறைய சலுகைகள் நிறைய இருக்குது. அதை வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துற அளவுக்கு மேலே இருக்கிற ஒரு அதிகாரிகளோ, ஒரு அரசு அதிகாரிகளோ, ஒரு கலைத்துறையில இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களோ இன்னும் ஒரு சில விஷயம்லாம் எங்களுக்கு தெரியாம இருக்குது. இதெல்லாம் ஒரு தெரியப்படுத்த எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நிறைய இருக்குது, அரசாங்கத்துடைய சலுகைலாம் இருக்குது, எல்லாமே பயன்படுறாங்க. ஒரு சில மக்களுக்கு தெரியாம இருக்குது. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் தெளிவா தெரியப்படுத்தினாக்கா நான் ரொம்ப வரவேற்கிறேன். அதுக்கு முக்கியத்துவம் தரேங்க. நான் நாடகம் பரவாயில்லைங்க, ஏதோ நாடகம் போயிட்டு இருக்குங்க, எந்த குறையும் இல்லைங்க. எவ்வளோ கலைகள் இருந்தாலும் அந்த நாடக கலைக்குன்னு ஒரு தனி மகத்துவம் இருக்குது. இந்த கலையை வந்து என்னைக்குமே இந்த கலைக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் தாங்க. இந்த கம்பெனி ஆரம்பிச்சா மறக்க முடியாத அனுபவம்னாக்கா, இந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது எங்க அப்பாவை தான் நினைச்சுப்பேன். இந்த உலகத்திலே எனக்கு மிகப்பெரிய ஒரு கடவுள் என்ன எங்க அப்பா தான். எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் தான் அந்த கம்பெனிக்கு மிக மிக முக்கியமான ஒரு ஆதாரம், முக்கியமான ஒரு அனுபவம், முக்கியமான ஒரு கடவுள். எங்க அப்பா சொல்லுவார், நான் நாடகத்துக்கு போகும்போது, ஒரு நேரத்தில் நீ கம்பெனி கட்டுவிடா, நீ நல்லா இருப்பணுவாரு. அந்த ஒரு நினைவு நான் மறக்க முடியாத ஒரு விஷயங்க. நான் அதுக்கு முன்னாடி வந்து நாடகத்துறையில் தான் இருந்தேன். விழுப்புரம் கம்பெனில இருந்தேன். ரெண்டாவது முறையாக செஞ்சி நாடக மன்றத்தில் இருந்தேன். அப்புறம் வந்தவாசியில் இருந்தேன். காஞ்சிபுரம் கம்பெனியில் இருந்தேன். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ தனக்குன்னு ஒரு உதவியும் ஒரு கம்பெனியும் நானே இப்போ செயல்படுத்தி நடத்தி கொண்டு வரேங்க. ஒரு 18 வயசுல மேடை ஏறினாங்க. முத முறை மேடை ஏறும்போது கொஞ்சம் பய உணர்வாக இருந்தது. முதல்ல எனக்கு அந்த பெண் வேஷம் தான் கொடுத்தாங்க. அதை நான் மறுக்க முடியல. அதனால வேண்டி அதை ஏற்றுக்கினேன். கொஞ்ச நாளுக்கு பிறகு அப்புறம் பப்புன் வேஷத்துக்கு மாறிட்டேன். அதுதாங்க எனக்கு அந்த பப்புன் வேஷம் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது எனக்கு. அதனால அதுக்கு வந்துட்டேன் நான். பெண் வேஷம் கொஞ்சம் எனக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் ஈடுபாடு இல்லை, கொஞ்சம் அந்த அளவுக்கு கொஞ்சம் ஆர்வம் இல்லை அதில். பப்புன் வேஷம் தான் கொஞ்சம் ரொம்ப ஈடுபாடாக இருந்து அதனால அந்த பப்புன் வேஷத்துக்கு மாறிட்டேங்க. அப்பா என்ன சொல்லி கொடுத்தாரு, நல்லா இருக்கணும், நல்லா நல்லா வரணும், நாடகத்துறையில் நல்லா பேர் எடுக்கணும், நல்லா நடிக்கணும், அதான்டா என்னோட ஆசை, என்னோட ஆசீர்வாதம்னு சொன்னார் எங்கள் அப்பா. எங்கள் குடும்பத்தை பற்றி சொன்னாக்கா நாங்கள் மொத்தம் 3 பேருங்க. எங்கள் அண்ணன் அவர் விவசாயம் பண்ணுறாரு, நான் அந்த கலைத்துறையில் இருக்கிறேன். எங்கள் தம்பி அந்த கலைத்துறையில் இருக்காரு. ரெண்டு அக்காவுக்கு திருமணம் ஆகி போச்சு. எனக்கும் கல்யாணம் ஆகி போச்சுங்க, தம்பிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போ வரவேற்பெல்லாம் மக்கள் நிறைய வரவேற்பு தான். எனக்கு தான் பய உணர்வு, அந்த ஒரு நடுக்கம், அந்த பதட்டமா இருந்தது. எங்க அப்பா நாடகம் போதெல்லாம் நான் சின்ன குழந்தை. எனக்கு நினைவு தெரிஞ்ச பிறகு எங்க அப்பா நாடகத்துக்கு போகல. அதனால எங்க அப்பா நாடகம் நான் பார்க்கல. ஆனா எங்க அப்பா நாடகம் நல்லா சொல்லுவாங்க, அவரும் சொல்லுவார். ஐயா நாடகத்தை எங்க அப்பா பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு சொல்லுவாரு, பரவாயில்ல நல்லா இருக்குடா, இது இப்படியே மெயின்டைன் பண்ணுபோ, நல்லா சிறப்பா இருக்கும், என் வாழ்த்துக்கள் அப்படின்னு. எனக்கு கிடைச்ச எங்க கம்பல் இருக்கிற நடிகர்லாம் எனக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், மிகப்பெரிய ஒரு பொசிஷன் தான். எல்லாமே எனக்கு இருக்கிற நடிகர் எல்லாமே எனக்கு அப்பாவா, அண்ணனா, தம்பியா, ஹார்மோனியமோ மிருதங்கமோ நடிகர்களோ எல்லாமே எனக்கு வந்து ஒரு தாய் மக்களாக தான் நாங்கள் இருக்கிறோம். எனக்கு கிடைச்ச நடிகர் எனக்கு மிக மிக ஒரு வரவேற்பு, கிடைச்ச பொசிஷன். பணத்துக்காக என்கிட்ட நான் என்னுடைய குணத்துக்காக இருக்கிறாங்க. அவங்க என் மேல வச்சிருக்க ஒரு பாசமும் நான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் என்கிட்ட அவங்க இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. மறக்க முடியாத ஊருனாக்கா எங்க கிராமம் தான் சொல்லணும். விழுப்புரம் பக்கத்துல பொன்னங்குப்பம். அது ஒரு நான் பிறந்த இடம், நான் பிறந்த ஊரு. அந்த ஊரை நாடகம் நடத்திட்டு இருக்கிறோம். அப்படி நாடகம் நடத்தும் போது நல்லா வரவேற்பு, நல்ல ஒரு மரியாதை. எங்க மக்கள்லாம் என்னை ரொம்ப ரொம்ப நேசிச்சாங்க. அதுதான் ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாம எங்க சண்முகா நாடகம் மன்றத்திற்கு கிராம பொதுமக்களும், எல்லா ஊர் கிராமமும், எல்லா பொதுமக்களும், எல்லா பொது நிகழ்ச்சிகளுக்கும், எல்லா கலை நிகழ்ச்சிகளுக்கும் எல்லாமே எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்கள் சிறப்பாக நடத்தி தரோம். அன்பான முறையில அற்புதமா பணிவோடு பக்தியோடு நடத்தி தரோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அது மாத்திரம் மேன்மையா ஒரு விஷயம்னாக்கா, இந்த aracha masala சேனலுக்கு மிக முக்கியமா சொல்ல வேண்டிய ஒரு கோரிக்கை என்னன்னாக்கா, என்ன மாதிரி கம்பெனிக்கும் எங்களை மாதிரி நடிகர்களுக்கும் நிறைய கம்பெனிகள் சென்று இந்த அரைச்ச மசாலாவுடைய யூடியூப் சேனல் நிறைய கம்பெனி மூலியமாகவும் நிறைய நடிகர் மூலமாகவும் இதை மாதிரி யூடியூப் எடுத்து நிறைய ஒளிபரப்புனாக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், வரவேற்கிறோம். நாங்கள் நடிகர்கள் சார்பாகவும் எங்களுடைய கம்பெனி சார்பாகவும் இந்த aracha masala சேனலுக்கு நன்றி, வணக்கம், வணக்கம்.
மனை மாட்சி இல்லால் கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சிதாயினும் இல்.
ஆஹா, ஆமாங்க.
என்ன
என்ன
நான் சொன்னது என்னடா கருத்து?
என்னமோ சொல்லியிருந்தா கேட்டுங்க. அந்த எனக்கு அம்மா கருத்து மாதிரி நான் ஏங்க இங்க இருக்கிறேன்?
ஏன்னா நாம எவ்வளவுதான் உயர்ந்த வசதி பெற்றிருந்தாலும்,
பெற்றிருந்தாலும்
ஆனை சேனை பரிவாரங்களோடு வாழ்ந்தாலும், நமக்கு வரக்கூடிய மனைவியிடத்தில் நல்ல பண்பும் நற்குணங்களும் இல்லை என்றால் நாம் பெற்ற செல்வங்கள் அத்தனையும் ஒன்றுக்கு உதவாது, பிரயோஜனமற்று போய்.
வாழ்ந்தாலும் கண்டிப்பா ஆடாடாடா, ஆண்டவன் கடாட்சி தாங்க மனைவி மெட்டலாம்.
ஆமா,
நான் கூட பாருங்க ராத்திரி பேரா கஷ்டப்பட்டு நேரா வீட்டுக்கு போனா டாய் அடியாய் டாய் வாட்டி வெளியே டாய் அப்படின்னா போதும். தண்ணி மண்டாடி டாய் என் பொண்டாட்டி குடு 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 குடு.
தனி முண்டாடி ஆய், தனி முண்டாடி ஆய்.
அது அது ஒரு பாசமா கூப்பிட்டு டாய் படிங்க தண்ணி மண்டாடி என்ன குடு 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 குடுன்னு ஓடிடுவா. அப்படியே வாசப்படி பிடிச்சுவா. என்னடா தூம கத்தணுவா.
ஏன்னா நாம நடந்து கொள்ளும் விதத்தில் தான் இருக்கிறது மற்றவர்கள் நமக்கு மரியாதை கொடுப்பது. மூக்க முடிக்க குடிச்சிட்டு போய் நின்னாக்கா யாரும் மரியாதை கொடுப்பாங்க?
ஏய், ஆமா, சுவாமியோ வந்து விட்டாரு. உனக்கு இங்க வேலை இல்லை.
இங்க வேலை இல்லையா?
ஆமா. ஏய், என்னத்த?
நீங்க செய்யுங்க, நான் பாத்துக்கிறேன். என்ன வேலை, என்ன வேலை செய்யுங்க பாத்துக்கிறேன்.
ஏ, அத பார்த்தா கண்ணு கட்டுடுண்டா.
நாங்க செய்ததெல்லாம் போதாது, இன்னும் செய்யணுமா?
இல்ல போ, இங்க வேலை இருக்குது, எனக்கு சாமிக்கு வேலைன்றாங்க. ஆனா என்ன வேலை செய்யறீங்க?
எந்த தவறும் கிடையாது, நீ கவனித்துக் கொண்டு இரு இரு.
இங்க வேலை இல்லையா? சரி, கண்ணு கட்டுடுன்னு சொல்லுது.
எல்லா செல்வங்களையும் குறைவில்லாத நிறைவோடு கொடுத்த ஆண்டவன் அதையெல்லாம் பிற்காலத்திலே பரிபாலனம் செய்வதற்கு நமக்கு ஒரு மகனை தரவில்லையே என்ற வருத்தம் தான் என்னுடைய மனதிலே நாளுக்கு நாள் ஈட்டியால் வாட்டுவது போல் இருக்கிறது.
பேசாத சேலன். ஆமா
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? எவர் குடியை கெடுத்தோம்? மற்றவர்களுக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்று கனவில் கூட நாம் ஒரு நாளும் நினைத்தது கிடையாது.
ஆமா,
அப்படிப்பட்ட எங்களுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு குறை?
என்ன பண்றது? அந்த அம்மா சொல்லு பாரு, எவ்வளவு கருத்தா சொல்லு பாரு. பழமேசுதா ஏமா தா யாருமா அதா? ஒரு பேரை மெத்தத்து நல்லா ஊர் நல்லா பேரு வர நீ சொல்லாம அந்த மாதிரி அர்த்தம் சொல்ல தகுமா?
ஏண்டா அவங்க என்னடா சொல்றாங்க?
ஏய், என்ன சொன்னாங்க?
உட்காந்து ஆட்டம் கம்மி, நீ என்ன எங்களுக்கு கருத்து சொல்லாத, அவங்களுக்கு தெரியாதா?
இதுதான் ஊர் வம்பா விலைக்கு வாங்க.
என்ன ஊர் நம்ம கேட்டு அவங்க அந்த அம்மா என்ன சொல்லுது பாரு.
என்ன
இந்த
சொல்ல அதெல்லாம் தப்பா நினைக்காத. ஒரு காபடி வேணும் எடுத்துன்னு சொல்லிட்டு பப்ளி வேணும்னு சொல்லி அதான் இனிமே குழந்தை என்னங்க இதெல்லாம் யாரு கேட்டாங்க?
இல்ல, அவங்க சொல்லல, நீதான் இப்ப அர்த்தத்தை அனர்த்தமாக்கி கொண்டிருக்கிற.
அவங்க தாங்க சொல்லிக்கிறாங்க, நானே சொல்றேன்.
குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று சொன்னார்கள்.